ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில் டோர்ட்மண்ட் சிட்டிலாம் நிற்கிறேன்.
யா, யூடியூப்.
இந்த ஏன் நீங்கள் வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும் ஜெர்மனில் டோர்ட்மண்ட் சிட்டின்னு சொன்னாலே தமிழ் கடையில் கூடின இடம். அதே மாதிரி அஹ், தமிழாக்கள் வ- கூடின வாழ்கிற இடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் டோர்ட்மண்ட் சிட்டி தான். அஹ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதே இடத்துல புதுசாக ஒரு கடை உண்டு அஹ், திறந்திருக்கணும், தமிழ் கடை உண்டு. அந்த தமிழ் கடையில் வெளியில் என்ன மாதிரி எப்படி சாமான்கள் எவ்வளோ சாமான்கள் இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். அஹ் முன்னுக்கு போனோன்னே தெரியும் உங்களுக்கு. இந்த கடையின் பேர் பார்த்தீங்கன்னா இணைவாண்டு சொல்லி கடையின் பெயர். அதே மாதிரி முன்னுக்கெல்லாம் பலூன்லாம் கட்டி இன்றைக்கு புதுசாக திறக்கிறபடியாக நல்ல வடிவாக செய்திருக்கணும். உள்ளுக்கு எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்குவோம்.
இது எந்த கடையிலும் இல்லை இப்படி கூட இந்த கடையில இப்படி அடிக்கல.
வீடியோ எடுத்துட்டு வாங்க. ஸோ.
அப்படியே அப்படி செய்வோம்.
நெத்தலியா நெத்தலியா?
அது ரெண்டாவது காட்டு.
ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் எனக்கு பிரியோசனமாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.